காலையிலே பாப்பா ஃபோன் பண்ணி மயான கொள்ளை பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்ருந்தா. ஆட்டோவில் தான் போயிட்டுருந்தோம். இது வந்து நான் பார்த்ததில்ல, பட்டு டிவிலலாம் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கணுன்னா கொஞ்சம் பயம். அதனால் நான் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட்டு வாட்டி இப்போ தான் பார்க்குறோம், போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருந்தோம். துருவை நான் கூட்டிகிட்டு போகல, ஏன்னா நானே பார்க்க பயந்துட்டு போனேன், துருவ பயந்துக்குவான்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் மட்டும்தான் போயிருந்தோம். பாப்பா வீடு அங்கே தான், அதனால் பாப்பா அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. துருவ கண்டிப்பாக இங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டான். அதுவும் இல்லாமல் பயங்கர வெயில். வெயிலில் அவனை கூட்டிகிட்டு போனாலும் இந்த மாதிரி கூட்டத்துலலாம் இருக்க மாட்டான். அவனுக்கு கூட்டமே பிடிக்காது. இந்த மாதிரி வேஷம் போட்டு வரதெல்லாம் பார்த்தா அவனே பயந்துக்குவான். அதனால் வந்து அவனை கூட்டிகிட்டு போகல, விட்டுட்டு தான் போனோம். இந்த மாதிரி வேஷம் போட்டு தெரு ஃபுல்லாக வருவாங்க. இது ஒரு சர்டைன் கோயிலுக்கு வந்து எல்லோரும் போயிட்டுருக்காங்க.
இந்த கோயில் வந்து அங்காளம்மன் கோயில்னு சொல்லிட்டு பர்டிகுலர் ஏரியா மட்டும் ஃபுல்லாக இவங்க ரவுண்ட்ஸ் மாதிரி வருவாங்க. ஒவ்வொரு இதுலேருந்தும் தெருவுலேருந்தும் அந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு ஃபுல்லாக வருவாங்க. கிட்டத்தட்ட ஆடி பண்டிகைக்கு வந்து சேலமில் வந்து வண்டி வேடிக்கை ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி தான் இதுவும். கூட்டம் கூட்டமாக எல்லோரும் இந்த மாதிரி ரோட்டில் வந்து வேஷம் போட்டு வருவாங்க. சிலருக்கு வந்து சாமியுமே வந்துடும். அதனால் கொஞ்சம் இந்த இதுக்கெல்லாம் பார்த்து தான் போகணும். அதே மாதிரி இதில் வந்து பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு வந்து போட்டு போகக்கூடாது, சாமிக்கு வந்து பிடிக்காது, வந்து அடிச்சிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வேஷம் போட்டு போகிறவங்களுக்கு திடீர்னு சாமி வந்து அடிக்க வந்துடுவாங்க. அதனால் யாரும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு போனாங்க. இவங்க வந்து இந்த ஆடு கோழியெல்லாம் வாயிலே பிச்சு தூக்கி போவாங்க. அதெல்லாம் பார்க்கவே பயமாக இருந்துச்சு. நான் அவ்வளோவா வீடியோ அதை எடுக்கலை. இது எங்கள் அன்லக்கியா என்னன்னு தெரியல. நாங்கள் போகிறப்போ எங்களுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்துச்சாட்டிருக்கு. நாங்கள் கவனிக்கவே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம். ஒருத்தவங்க பெரம்பு எடுத்துகிட்டு வேகமாக அடிக்க வந்துட்டாங்க. நானும் பாப்பாவும் ஒரே ஓட்டமாக ஒரு கடைக்குள்ளே புகுந்துட்டோம். நாங்கள் எங்களை தான் அடிக்கிறாங்கன்னு சொல்லி பயந்துட்டு ஓடினோம். பார்த்தா எங்களுக்கு பின்னாடி இருக்க பொண்ணை அடிக்க வந்துட்டாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் பின்னாடி இருந்தவங்களாம் அந்த சாமியை இழுத்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி துரத்தி அடிக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க. மேபி அவங்களுக்கு ஏதாவது காற்று கருப்பண்டி இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட்டு எதுக்கு அந்த பொண்ணை மட்டும் பர்டிகுலராக அவ்வளோ நேரம் துரத்துனாங்கன்னே தெரில. நாங்களும் சேர்ந்து செம்மையாக பயந்துட்டோம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்தோடனே துரத்ததுனால எனக்கு ரொம்ப பயம். எந்த சாமி எப்படி துரத்துன்னு தெரியாதுன்னு நான் பயந்து பயந்து போயிட்டுருந்தேன். பேசாமல் வீட்டுக்கே போயிடலாம் வாங்க வாங்கன்னு. அப்படிலாம் எதுவும் துரத்தாது வாங்கன்னு சொல்லி பாப்பா தான் அப்புறம் தைரியமாக அவளே பயந்துக்கிட்டு என் பின்னாடி ஓடந்தா அவள் வாங்க வாங்கன்னு தைரியமாக கூட்டிகிட்டு போயிட்டா. அவளும் ஆனால் பயந்துக்கிட்டே தான் வந்தா. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீதிக்காரங்களும் சாமி தூக்கிட்டு அங்காளம்மன் கோயிலுக்கு போவாங்க. நிறைய மோளம் அடிப்பாங்க. கூட்டம் கூட்டமாக ஜனம் வருவாங்க. சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அப்படியே வாயிலேயே பிச்சு கோழியை வந்து தூக்கி எறிகிறாங்க, ஆடெல்லாம் அப்படியே கடித்து எரித்து தூக்கி போடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கரமாக இருந்தது. நான் கோழி கடைக்கே போக மாட்டேன், கோழி ஆடு கத்துறதை பார்த்தா பயமாக இருக்கும்னு கடைசியில் இதெல்லாம் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. வெயில் வேறு ரொம்ப அதிகம். ஏன்னா இது மதிய நேரத்தில் தான் நடக்கும். நான் ரொம்ப டிராஃபிக் வேறு ஆயிடுச்சு. நாங்கள் சுமார் ஒரு 12 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். பட் டிராஃபிக் பயங்கர டிராஃபிக்கு. ஒரு 1 ஹவர் கிட்டவே ஆயிடுச்சு. நாங்கள் வந்ததே வந்து ஒரு 1:30 மணி அந்த மாதிரி தான் வந்தோம். செம்ம வெயில், எங்கேயுமே நிற்க முடியல. நிழல் கண்ட இடத்துலலாம் மக்கள் நின்றுட்டுருக்காங்க. எங்கேயோ ஓரமாக கண்டுபிடிச்சி ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி குட்டி பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு. இந்த பண்டிகை வந்து எதுக்கு மெயினாக கொண்டாடுறாங்கன்னா, மாசி மாதம் வர அமாவாசையில் தான் கொண்டாடுவாங்க. அதாவது வந்துட்டு மாசி மாதம் வர அமாவாசை வந்து பயங்கர ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பண்டிகையோட ஃபுல்லு ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு தெரியல சரியா. ஆனால் வந்துட்டு இது எப்பயுமே லீவ் நாளில் வராது, அதனால் நிறைய கூட்டம் வராது. இந்த தடவை சண்டேவாக வந்துடுச்சு. நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறதே ரொம்ப லேட்டு தான். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் கொடுக்கணும்னு அந்த வீடியோ அப்படியே வச்சுருந்தேன். பட்டு நான் எந்த ஞாபகத்துலேயும் அதை மறந்தே போயிட்டேன். இப்போ தான் ஞாபகமே வந்துச்சு. இது வந்து நாங்கள் ஒரு 2 வீக்ஸ் பேக்ஸ் எடுத்த வீடியோ தான். அதாவது மாசி மாதம் அமாவாசை போன அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. ஒவ்வொரு டீமாக மோளம் அடிச்சுக்கிட்டு சாமி கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு போட்டி மாதிரின்னு கூட வச்சுக்குவாங்க. இந்த வீதிக்காரங்க நல்லா வேஷம் போட்டிருக்காங்களா, அவங்க நல்லா வராங்களான்னு இதுக்குன்னே ஒவ்வொருத்தர் சாமி ஆடுறதுக்குன்னே இருப்பாங்க. நிறைய நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க, அதனால இப்படி பண்ணுவாங்க. நிறைய சாமிங்க வந்தாங்க. பார்க்க பயமாகவும் இருந்தாலும் ஒரு பக்கம் ஆசையாகவும் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஜனம் ஆடிக்கிட்டு வரதெல்லாம் பார்க்க ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் வெயில் ஒரு பக்கம், திரும்பின பக்கம்லாம் தண்ணி தொலைவுறோம், கடைங்களில் தண்ணியே இல்லை. ஐஸ்கிரீம் கடை ஒன்று தான் இருந்துச்சு. ஐஸ்கிரீம் கடையிலையும் செம கும்பல், ஒரு ஐஸ்கிரீம் கூட விட்டு வைக்கல. இது வந்து ஒரு விதமான நேர்த்தி கடன்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர இப்படி வந்து ரோட்டில் நீண்டாக படுத்துக்குவாங்க. சாமிங்கெல்லாம் மிதிக்க மாட்டாங்க, தாண்டி போவாங்க. இது வந்து நல்லது என்னவோ சொல்லுவாங்க. ஆனால் நான் நேரில் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். டிவியில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நிறைய பேர் அப்படி தாண்டி தாண்டி போவாங்க. இது மாதிரி பண்ணுவாங்க. குழந்தைங்கள மெயினாக போட்டுருவாங்க, இது தாண்டி போனால் சொல்லி நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. முக்கால்வாசி எல்லாருமே சாமி வராங்களோ இல்லையோ அப்படியே அவங்க பாட்டு அந்த கொதிக்கிற ரோட்டில் படுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு சாமியாக வந்து தாண்டி தாண்டி போன தடவைக்கு போன தடவை தம்பி வயிற்றுல இருந்தான், அப்போ நான் போகலை.
கூட்டிகிட்டு போச்சு.
பாப்பா சொந்தக்காரங்க யாரோ இப்படி கீழே படுத்திருந்தப்போ அவங்க மேலே ஏதோ சம்திங் காத்து கருப்பாண்டுச்சா என்னன்னு தெரில. இவங்க பாருங்கள், பெரம்பு வச்சுக்கிட்டே தான் ஆடிட்டு வருவாங்க. பயங்கரமாக பெரம்பில் அடிச்சிட்டாங்களாம், ஓட ஓட அடிச்சிட்டாங்களாம். அப்பயும் அவங்க நீ படு படு எல்லா சாமியும் தாண்டி போகணுன்னு சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் நான் பார்த்த வரையும் யாரையும் அடிக்கலை. எங்களை துரத்திட்டு வந்ததோடு சரி. அதுக்கப்புறம் யாரும் எங்கள் பின்னாடிலாம் வந்து அடிக்கலை. அதுக்கப்புறம் சாமி தான் ஆடிக்கிட்டே வந்தாங்க. எல்லாத்தையும் தாண்டி தாண்டி போனாங்க. சாமி நிறைய பேருக்கு வந்துச்சு. எல்லாரையும் இந்த மாதிரி முறத்தையும் வச்சுட்டு அடிச்சிட்டு வருவாங்க. அதாவது வேகமாக அடிக்க மாட்டாங்க. அவங்க அடிக்கிறத பார்த்தா அப்படி இருக்குது. அது அடி வாங்குறது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா படுற மாதிரி தான் இருக்கும் பார்த்தா, ஆனால் அவங்க அடிக்கிற மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க, கோழியெல்லாம் கழுத்தில் போட்டு ஆடெல்லாம் கழுத்தில் போட்டு போகிறாங்க. நாங்கள் நடக்கிற வழியிலே நிறையா ஆடு கோழிலாம் ரோட்டில் கிடந்தது.